ஐந்து மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு நுண்ணறிவுனா தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். இப்படியான வசன கணக்குகள் பிள்ளைகள் வந்து எதிர்கொள்கிற பிரச்சனைனா பெரிய வசன கணக்குகளுக்குரிய விட எடுக்கிறது, அதை தெளிவாக வாசித்து விளங்கிக்கொள்ள இயலாத ஒரு நிலைமையில் இருக்கிற நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம். அதுக்குரிய லேசான ஐடியா நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால் கேள்விகளை ஃபுல்லாக வாசித்து முடிக்காமல் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் கேள்விகளை வாசித்து இந்த வசனம் ஒரு சொல்லுல இருக்கிற அந்த கேள்வி ஒரு படம் மூலம் நீங்கள் மாற்றிடுங்க. அதுக்கு நீங்கள் அந்த படம் மூலம் அவங்க சொல்கிற விஷயத்தை ஒரு படம் மூலம் நீங்கள் குறிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லேசான ஒரு ஐடியா ஒன்று கிடைக்கும் தெளிவாக. இப்போ இதை சொற்களில் வச்சுக்கிட்டு நீங்கள் யோசித்தீங்கன்னா எந்த ஒரு ஐடியாவுமே உங்களுக்கு வரப்போகிறது இல்லை. இப்போ நான் சொல்கிறத ஒரு ஸ்டெப்பாக செய்கிற விஷயங்களை தெளிவாக கவனிச்சுட்டு கொண்டீங்கன்னு சொன்னால் முதல்ல சொல்கிறாங்க, பையொன்றில் அடுக்கி வைக்கப்பட்ட ஒரே அளவிலான சீனி பொதிகள் ஐந்து இருக்கான். பையொன்றில் ஒரு பையொன்று இருக்கான். அப்போ நான் இதுக்குரிய படத்தை சரியாக போடுறேன். இங்கே பாருங்க, ஒரு பையொன்று இருக்கான், அதில் ஐந்து சீனி பொதிகள் இருக்கான். இப்படி எத்தனை ஐந்து சீனி பொதிகள் இருக்கும், எல்லாமே சம அளவுடையதாக இருக்க போகுது. இப்போ இவர்ற மொத்த நிறை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அந்த பையோட சேர்த்து இந்த இவங்க ஐந்து பேர்ற மொத்த நிறை நான்கு கிலோகிராம். இப்போ பைக்கு நிறை ஒன்று இருக்கும். அதான் உங்களோட கேள்வி, பை நிறைய அந்த பையிட நிறைய தான் நீங்கள் காணணும். சரியான உங்களோட ஐடியா எப்படி இருக்கணும்னு சொன்னால் இந்த நாலு கிலோகிராம்லேருந்து இந்த ஐந்து பையையும் கழிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சாரி ஐந்து சீனி பொதிகளை கழிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடும், பையிட நிறம் வரப்போகுது. அதுக்கு உங்களுக்கு சீனி பொதிகள்ற நிறம் தெரிஞ்சா சரி, ஒரு சீனி பொதியோட நிறம் தெரிஞ்சால் அது அஞ்சால பெருக்கி விட்டீங்கன்னு சொன்னால் என்ன வரப்போகுதுன்னா ஐந்து சீனி பொதிகளோட நிறம் வரப்போகுது. அப்போ ஒரு கேள்வி செய்யக்குள்ள நம்ம என்ன செய்யணும், ஐடியாக்கள் தெளிவாக இருக்கணும். நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எங்கே முடிக்க போகிறோம், அது தெளிவாக இருக்கணும். இப்போ நம்ம கேள்வியில் இருக்கிற நமக்கு ஒரு ஐடியா என்னன்னு சொன்னால் இந்த சீனி பொதிகள்ற நிறைய இந்த நாலு கிலோகிராம்லேருந்து கழிச்சு விட்டா என்ன வந்துடும், நமக்குரிய விட வந்துடும். இப்போ நாம் என்ன செய்யணும், இங்கே சீனி பொதிகள்ற நிறை காண்றதுக்குரிய ஐடியா. இப்போ இதுக்குள்ளே இருந்து இப்போ நான் எது நான் ஒரு சீனி சீனி பொதியோ அல்லது பையோ நான் எடுக்க எடுக்க இந்த நாலு கிலோகிராம்லேருந்து அந்த நிறை என்ன செய்யும், எனக்கு குறைஞ்சு குறைஞ்சு போகும். இப்போ இதில் நாலு கிலோகிராமுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு தரவு ஒன்று தாராங்க. என்னென்னு சொன்னால் மூன்று சீனி பொதி, இதுக்குள்ளேருந்து மூணு சீனி பொதியையும் ஒரு பை, அந்த இருக்கிற ஒரே ஒரு பை, அந்த பையை எடுத்தால் அதுக்குரிய நிறை இதிலிருந்து எடுபடுமா இல்லையா, ரெண்டு சீனி பொதி மிஞ்சும். அப்போ இந்த நாலு கிலோகிராம், அதாவது கிலோகிராம் கிராம் நான் போட்டு இந்த நாலு கிலோகிராமில் நாலு கிலோகிராம்னா கிராமில் எதுவும் வராது, பூஜ்ஜியம். இந்த நாலு கிலோகிராமில் இருந்து நான் இந்த இருக்கிற அந்த மூன்று சீனி பொதி அடுத்தது பைட நிறைய கழிச்சு விட்டேன்னா எஞ்சிற இவங்க ரெண்டு வர்ற நிறம் வரப்போகுது. சீனி பொதி இரண்டு நிறை. அப்போ கழிச்சு பார்க்க நான் இரண்டு ஐநூறை நான் கழிக்கப்படுறேன். கழிக்கக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் பூஜ்ஜியம், கடன் வாங்கினா பத்தில் அஞ்சு போனால் அஞ்சு, இங்கே மூணில் ரெண்டு போனால் ஒன்று. ஒரு கிலோகிராம் ஐநூறு கிராமுங்கிறது இவங்க ரெண்டு பேர் நிறம் தான் இந்த ஒரு கிலோகிராம் ஐநூறு கிராம், ஆயிரத்தி ஐநூறு கிராம். இப்போ அந்த ஆயிரத்தி ஐநூறை ரெண்டால் நான் வகுத்தேன்னு சொன்னால் என்ன நடக்க போகுது எனக்கு தெளிவாக பாருங்கள். ஆயிரத்தி ஐநூறை நான் ரெண்டால் வகுத்தேன்னு சொன்னால் ஏழு ரெண்டு பதினாலு ஒன்று மீதி பத்தில் ஐந்து ஐ ரெண்டு பத்து பூஜ்ஜியம் ஏழு. இங்கே இந்த பூஜ்ஜியத்தை சேர்த்துட்டா சரி. இந்த மீதியாக இருக்கிற பூஜ்ஜியம் மீதியும் பூஜ்ஜியம் வந்து இங்கே பூஜ்ஜியங்கள் இருந்தால் அது மேலே தூக்கி போட்டுருங்க. இறக்கி வாங்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்க தேவையில்ல. எழுநூற்றி ஐம்பது கிராமுங்கிறது என்ன அரிக்க போகுதுன்னு சொன்னால் ஒரு சீனி பொதிட நிறைய அரிக்க போகுது. ஒரு சீனி பொதிட நிறை எழுநூற்றம்பது. நான் ஆரம்பத்தில் என்ன ஐடியா உங்களுக்கு சொன்னேன்? இந்த அரிக்கிற இந்த நாலு கிலோலேருந்து ஐந்து சீனி பொதியை கழிச்சுட்டா உங்களுக்கு தேவையான விட வரப்போகுது. சரியான இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு கேள்வி விளங்கியிருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய விட இந்த இருக்கிற இந்த எழுநூற்றி ஐம்பதுங்கிறது ஒரு சீனி பேக்கெட்டு என்ன நிறை. இப்போ இதை ஐந்தால நீங்கள் பெருக்கினீங்கன்னு சொன்னால் இவங்க அஞ்சு சீனி பொதிகள்ற நிற வரப்போகுது. அந்த பெருக்கி வார பெருமதியிலேருந்து இந்த நாலு கிலோகிராமை நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு பைட நிற வரப்போகுது. தெளிவான விளக்கமாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட ஆன்சரை நான் இறுதி விட உங்களுக்கு எடுக்கலை, உங்களோட ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.